இன்று ஆயிரம் ஆண்டுகள் கடந்து சதய விழா தாங்கி தமிழ் கலைகளின் சிகரமாய் தமிழ் சமூகத்தின் பெருமையாய் நிற்கும் தஞ்சை பெருவுடையார் கோவிலை கட்டியது யார் தெரியுமா? ஒரு இருநூறு ஆண்டுகளுக்கு முன் சென்று அங்குள்ள மக்களிடம் இந்த கோவிலை கட்டியது ராஜராஜ சோழன் என்று சொன்னால் அவர் யார் என்று கேட்பார்கள். காரணம், இருநூறு ஆண்டுகளுக்கு முன் தஞ்சையில் பராமரிக்கப்படாமல் இருந்த இந்த பேரதிசயத்தை நாயக்கர்களும் பல்லவர்களும் காடுவெட்டி சோழனும் கட்டியதாக சொல்லப்பட்ட இந்த வரலாற்று அடையாளத்தை தூசு தட்டி துடைத்து சோழர்களின் வரலாற்றையும் தமிழ் கலைகளின் பெருமையையும் உலகறியச் செய்தது ஒரு ஜெர்மானிய ஆய்வாளர் என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறுகள் வரை நம் மக்களுக்கு தஞ்சை பெருவுடையார் கோவிலை யார் கட்டியது, எப்படி கட்டினார்கள் என்பது பற்றி எந்த ஒரு புரிதலும் இல்லை. ஏதோ விண்ணுயரத்தில் கோபுரமுள்ள ஒரு கோவில் தஞ்சையில் இருக்கிறது, இதை சோழர்கள் ஆட்சிக்கு பிறகு நாயக்கர்கள் கட்டினார்கள் என்பார்கள், ஒரு சிலர் பல்லவர்கள் கட்டியது என்பார்கள், இன்னும் சிலர் கரிகால சோழனும் காடுவெட்டி சோழனும் கட்டியது என்பார்கள். இதற்கெல்லாம் காரணம் அந்த கோவில் கல்வெட்டுகள் தமிழ் நகலி எழுத்துக்களால் பொறிக்கப்பட்டதால் மக்களால் அதை இயல்பாக புரிந்து கொள்ள முடியவில்லை. இதனால் இந்த கோவிலை யார் கட்டினார்கள் என்றே தெரியாமல் பூஜை செய்தும் வழிபட்டும் வந்திருக்கிறார்கள். இப்படியாகவே காலம் கடந்து கொண்டே இருந்தது. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு யூஜின் ஹுல்ஸ் அல்லது ஃப்ரெட்ரிக் ஹுல்ஸ் என்று சொல்லக்கூடிய இருபத்தேழு வயது ஜெர்மானிய இளைஞர் தொல்பொருள் ஆய்வாளர் சமஸ்கிருத மொழியை ஆய்வு செய்வதற்காக இந்திய மண்ணில் கால் பதிக்கிறார். அந்த இளைஞரின் திறமையை கண்டு இந்திய தொல்பொருள் ஆய்வு மையம் ஒட்டுமொத்த தென்னிந்திய கல்வெட்டுகளையும் ஆய்வு செய்ய பணியமர்த்தியது. ஒரு நாள் ஒற்றை கல்லால் செய்யப்பட்ட மாமல்லபுரம் கல்வெட்டுகளை ஆய்வு செய்து கொண்டிருந்த போது காஞ்சிபுரத்தில் இருபத்தி மூணு வயதான ஆசிரியர் வெங்கையா என்பவர் அதை பார்த்து, ஒரு ஜெர்மானிய இளைஞர் நம் கல்வெட்டுகளை ஆராய்கிறார், நம் பெருமைகளை நாம் வெளிக்கொணர வேண்டும் என்ற எண்ணத்தில் இரு துருவங்களும் இணைந்து கால் பதித்த அந்த இடம்தான் தஞ்சை பெருவுடையார் கோவில். அன்று வரை தூசி நிரம்பி பராமரிக்கப்படாமல் இருந்த கல்வெட்டுகள் துடைத்தெறிந்து அன்று படிக்கப்பட்டது. கோப்பரகேசரிவர்மர் ஸ்ரீ ராஜராஜ தேவரின் திருவையில் பட்டம் பெற்ற இருபத்து ஐந்தாம் ஆண்டில் ராஜராஜேஸ்வரம் பெருவுடையார் ஆலயம் செய்யப்பட்டது என கோவில் கருவறை, மண்டபம், சுவர்கள் இப்படி எந்த திசையில் பார்த்தாலும் ராஜராஜன், பெருவுடையாளன், கோப்பர்கேசரி என்ற ஒரு பெயர்தான். அன்றிலிருந்து ஆரம்பமானது சோழ வரலாற்றின் மறுபிறப்பு. தஞ்சை பெருவுடையார் கோவிலை கட்டியது நாயக்க மன்னரும் அல்ல, பல்லவ மன்னரும் அல்ல, கரிகால சோழனும் அல்ல, காடுவெட்டி சோழனும் அல்ல. அவன் பெயர் ராஜராஜ சோழன் என வரலாறு உயிர் பெற்றது. அதுவும் கட்டியது சாதாரண கோவில் இல்லையாம். ஏழு வருடங்கள் எடுத்து கல்லால் உருவாக்கப்பட்ட காலம் தாண்டி நிற்கும் உலகத்தின் பேரதிசயமாம் என தீப்பொறி போல மக்களிடையே செய்தி பரவத் தொடங்கியது. இப்படிப்பட்ட வரலாற்று தகவலை தொகுத்து சவுத் இந்தியன் இன்ஸ்கிரிப்ஷன் என்ற ஆவணமாக வெளியிட்டார் யூஜின் ஹுல்ஸ். ஆயிரம் ஆண்டுகள் கடந்து சதய விழா கொண்டாடுகிறோம், உலக அதிசயம் என பெருமை கொள்கிறோம். ஆனால் யூஜின் ஹுல்ஸ் என்ற ஜெர்மானிய இளைஞர் தான் இந்த வரலாற்றை, தமிழ் பெரும் கட்டிடக்கலையை ஊரறிய உலகறிய நாடறிய செய்தார் என்பதை எவரும் மறந்துவிடக்கூடாது. இது போன்ற தகவல்களுக்கு அஞ்சுவு மீடியாவை பின்தொடருங்கள்.